Hi friends, Anamika food corner. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, kothumai appam எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வாழைப்பழம் நல்லா எடுத்துக்கணும், ஒரு டம்ளர் கோதுமை மாவு. ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு இரநூறு கிராம் நான் வெல்லத்தை பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் கூட எடுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் இந்த கோதுமை மாவு ஒரு டம்ளர் அதில் கொட்டிட்டு வாழைப்பழத்தை நல்லா உரித்து எடுத்துகிட்டு, நல்லா குழஞ்ச பழமாக இருந்தால் மிக்சியில் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், நல்லா நல்லா மையாக அரையும். அதனால் நல்லா கொஞ்சம் குழஞ்ச பழமாக எடுத்துக்கணும். அப்புறம் ஏற்கனவே பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கீங்களா, அதையும் அதில் ஊற்றிட்டு மிக்சியை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சியை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை அரைச்சி எடுத்து எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மையாக அரைஞ்சிரும். அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி, நம்ம எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம், கோல்டு வின்னர், பாம் ஆயில், தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும், நம்மளோட விருப்பம்தான். அப்புறம் ஒவ்வொரு கரண்டியாக அதில் ஊற்றி எடுத்துகிட்டு, இதை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து கோதுமை மாவு, அப்புறம் வந்துட்டு வெல்லம், ஏலக்காய் பொடி, வாழைப்பழம் இதுதான் சேர்த்துருக்கு. அதனால் இதை குழந்தைங்களும் கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம், சுகர் உள்ளவங்க யார் வேணாலும் இதை சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயை அதில் அப்படியே லைட்டாக மேலே அந்த பூரிக்கு ஊற்றுவோம் இல்லைங்களா, அது மாதிரி ஊற்றுனா மேலே அந்த பஃப் பொஃப்புன்னு பூரி மாதிரி பொஃப்புன்னு வரும். அது சாப்பிட்றதுக்கு அது அப்படியே ச பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட தெரி கொடுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கூட இதை நீங்கள் கொடுக்கலாம், அவ்வளோ நல்லது குழந்தைங்களுக்கும். இதை வந்து மேலே ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பொன்னிறமாக வரணும். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து மேலே ஊற்றுனதுக்கப்புறம் பொன்னிறமாக வந்ததுக்கு இந்த மாதிரி கலரில் வந்துடும். கருக விட்டுறக்கூடாது. கருக விடாத அளவுக்கு இதை எடுத்துகிட்டு நல்லா எண்ணெயை நல்லா வடிக்கணும். வடித்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இவ் இவ்வளோ தான் இதோட சிம்பிளான ரெசிபி. டக் ஒரு பத்து நிமிஷம் செய்கிறதா இருந்தால் குழந்தைங்க இப்போ அழுகுறாங்க, ஒரு ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க, ஸ்நாக்ஸ் வீட்டில் இல்லைன்னா இது ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீட்டில் வாழைப்பழமும் கோதுமை மாவு இருந்தால் போதும். நம்ம வந்து நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை சேர்க்கலாம், ஒயிட் சுகர்னால் ஒயிட் சுகர் சேர்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான kothumai appam ரெடி.